இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி, விசுவாசு வருடம் மார்கழி மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ரிஷப ராசி நேயர்களே, சிறு வாய்ப்புகளிலும் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அரசு சார்ந்த பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். தேக ஆரோக்கியம் மேம்படும். பழைய கடன் பாக்கிகளை கனிவாக பேசி வசூலிப்பீர்கள். கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும். கடக ராசி நேயர்களே, பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். மற்றவர்களை எதிர்பார்க்காமல் செயல்படுவது நல்லது. சிம்ம ராசி நேயர்களே, சவாலான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சுப காரிய பேச்சு வார்த்தைகள் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் முயற்சிகள் கைகூடும். கன்னி ராசி நேயர்களே, நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். சேமிப்பை மேம்படுத்தும் எண்ணம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியான பயணங்களில் அறிமுகங்கள் ஏற்படும். துலா ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சில முயற்சிகள் கைகூடி வரும். ஆடம்பர செலவுகளை குறைப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத பொறுப்புகளால் அலைச்சல்கள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடும். வியாபாரத்தில் திடீர் திருப்பம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டாகும். அலுவலகத்தில் உழைப்பிற்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, வியாபாரம் ரீதியான ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வியாபாரத்திலிருந்த மந்த நிலை விலகும். கும்ப ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மீன ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பொருளாதாரத்தில் ஏற்ற இரக்கம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.